ஒரு போஸ்டருக்கு 50,000 ரூபா அபராதம் அப்படின்ற மாதிரி விதிச்சா 10 போஸ்டர் ஒட்டும் போது லட்சக்கணக்கில் காசு சேர்ந்துடும். அந்த காசை வச்சு அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யலாம். இந்த மாதிரியும் சில விஷயங்கள் இருக்குது. இலங்கையினுடைய அரசியல் எப்படி தெரியுமா இருக்குது? இந்த சின்ன பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாடும் போது விளையாட்டு சாமான்களை கொடுத்து விளையாடி கொண்டிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு என்ன தெரியுமா, நான் கொடுத்ததை தா எனக்கு அப்படின்னு சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கு இலங்கையினுடைய அரசியல். அதே போன்று பழைய காலத்து லவ்வர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க தானே, அந்த லவ் உடைஞ்ச உடனே நான் உனக்கு அது வாங்கி தந்திருக்கிறேன், இது வாங்கி தந்திருக்கிறேன், அதெல்லாம் திருப்பி கொடு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது இலங்கையினுடைய அரசியல் விஷயங்கள் அப்படித்தான் இருக்குது. ரிஷாட் பதியுதீன் அவர்கள் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற உறுப்பினரும் ஐக்கிய இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவருமான ரிஷாட் பதியுதீன் அவர்கள் 6 மாவட்டங்கள்ல அபிவிருத்தி திட்டம் ஒன்று ஆரம்பிச்சிருந்தாரு. இது 20 கோடிக்கும் அதிகமான பெறுமதியுடைய வேலை திட்டங்களை ஆரம்பிச்சு போய் கொண்டிருந்தாரு. இந்த சந்தர்ப்பத்துல ஜனாதிபதி காரியாலயத்தினுடைய அட்வைஸுக்கு அமைய அவர்களுடைய அந்த 20 கோடி ரூபா அந்த அந்த பண கொடுப்பனவை வந்துட்டு வெட்டி இருக்கிறாங்க. கேஸை தூக்கிட்டு வாங்க, கேஸை தோல்ல தூக்கி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அவர் போயிட்டு என்ன செஞ்சிட்டாரு, டெலிஃபோனை தூக்கி காதில் வச்சுட்டாரு. அதனால என்ன செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னா இவருடைய இந்த விஷயங்கள்லாம் வெட்டுப்பட்டிருக்குது. அந்த மாதிரி இருக்குது இலங்கையினுடைய அரசியல். அதாவது என்னது, 20 கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட, 20 கோடி ரூபாய்க்கும் அதிகமான அதிக பெறுமதியுடைய ஒரு வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிச்சிருந்தாங்க. 6 மாவட்டங்கள்ல அபிவிருத்தி வேலை திட்டம் உண்டு. அதுக்கு செலவழிக்க வச்சிருந்த அந்த 20 கோடி ரூபா அந்த கொடுப்பனவை என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா ரிஷாட் பதியுதீன் அவர்களுக்கு ஜனாதிபதி காரியாலயத்தினூடாக வெட்டி இருக்கிறாங்க. இப்படி இருக்குது. சரி, அதே போன்று அரசியல்வாதிகள்ன்ற விஷயங்களுக்குள்ள போனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. ஆரம்ப காலத்துல நாங்க நாட்டுக்கு ரோட்டு போடுவோம், நாங்க அதை செய்வோம், யுத்தம் நிறுத்துவோம், யுத்தத்தை நிறுத்தினோம், அப்படி இப்படின்னு பலவிதமான காரணங்களை சொல்லி ஆரம்பத்துல அரசியல் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. இந்த முதிரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை கேட்கிறாங்க. நான் முதல் முதல்ல ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எடுத்து பார்ப்போம். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அனுராதபுரத்துல வந்துட்டு ஒரு மீட்டிங் வச்சிருந்தாரு. அந்த மீட்டிங்ல வந்து என்ன செஞ்சாருன்னு சொன்னா, பெட்ரோலுக்கு போலின் இருந்துச்சு, போலினை இல்லாம ஆக்கிட்டோம், மக்களுக்கு கேஸ் இல்லாம இருந்துச்சு, அதை நாங்க இப்ப கொண்டு வந்திருக்கிறோம், கேஸை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுதான் அவருடைய ஹைலைட்டான ஒரு விஷயமாக இருக்குது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்ற விஷயம் அதான். அதே போன்று அவர் சொல்லியிருந்தார் என்னன்னு சொன்னால், நாங்க சஜித் பிரேமதாஸ் அவர்கள்ட்ட கூப்பிட்டோம், அனுரகுமார அவர்களை எல்லாம் ஜனாதிபதி அவர்கள் போன சந்தர்ப்பத்தில் நாட்டை பாரம் எடுக்கிறதுக்கு கூப்பிட்டோம், நீங்க ஏன் வரல, பதில் கொடுக்க முடியலன்னு சொன்னா எங்கட மேடைக்கு வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அனுரகுமார திசாநாயக் அவர்களை பார்த்து கூறுறார். அதாவது அந்த மீட்டிங்ல வந்து சொல்றாருன்னு சொன்னால், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னு சொன்னா என்ன மேடையில வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மக்களுக்கு நாங்க போலினை இல்லாம ஆக்கியிருக்கிறோம், நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கிடையில ஒருத்தர் வந்து சொல்றாரு, 40,000 ரூபா கொடுத்து என்னது உரமெல்லாம் வாங்கினோம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி, 40,000 ரூபா கொடுத்து ஒரு நல்ல விஷயம் ஞாபகப்படுத்தினாருன்னு சொல்லிட்டு பிறகு சொன்னாரு என்ன சொன்னால், இல்ல இல்ல 40,000 கொடுத்து வாங்குறதுக்கும் உரம் இருக்கல்ல அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்.
ඔව්. ආ මෙන්න මතක් කරන පෝර 40,000ට ගත්තේ කියලා. වැරදි වැරදි වැරදි. පෝර 40,000ට ගත්තේ නෑ. පෝර තිබුණේ නෑ.
இப்ப உண்மையிலே ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணி பார்த்தோமா இருந்தா, ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய மேடையிலேயே இந்த உரம் இல்லாமாக்கின அமைச்சர் இருக்காரு. சரியா? மக்களுக்கு இந்த பெட்ரோலை இல்லாமாக்கின, அதே மாதிரி இந்த கேஸை இல்லாமாக்கின எரிசக்தி மற்றும் மின்சக்தி அமைச்சரான காஞ்சன விஜயசேகர் அவர்களும் அங்க இருக்கிறார். விளங்கிட்டு தானே? அப்போ நாட்டை எந்த அளவுக்கு வீழ்த்தணுமோ அந்த அளவுக்கு வீழ்த்துறதுக்கு காரணமா இருந்த அனைத்து அமைச்சர்மாரும் எங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய மேடையில தான் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இதை இவ்வளோத்தை மேடையிலே வச்சுக்கொண்டு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறாரு. முன்னுக்கும் மக்களை பார்த்து ரணில் விக்ரமசிங்க இப்படி திரும்பி பார்த்தா தான் தெரியும், ஓஹோ இந்த இருக்குது என்ன, இப்படி எல்லாம் நடந்ததுக்கு காரணம் இவங்க தான் என்ன அப்படின்ற ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். இப்படி திரும்பி பார்த்தா தான். எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்களை கொஞ்சம் சுற்றுமுற்றும் பார்த்து கதைங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். சரி, அதே மாதிரி சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய விஷயத்துக்கு நாங்கள் வருவோமாக இருந்தால், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்ன தெரியுமா சொல்றாரு? அவர் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னால், அதாவது நிறைவேற்று அதிகாரம் இருக்கு தானே, ஜனாதிபதிக்கு நிறைவேற்று அதிகாரம் இருக்கும். அதாவது ஆரம்ப காலத்துல சார் வில்லியம் கொபல்லாவ சார் வந்துட்டு நிறைவேற்று அதிகாரம் உடைய ஜனாதிபதியா இருக்கல. ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் வந்ததுக்கு பிறகு வந்துட்டு அதுல இருந்து என்னது முதலாவது இலங்கையினுடைய முதலாவது நிறைவேற்று அதிகாரம் உடைய ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள். அப்ப அதற்கு பிறகு அதிகமான பலங்கள் எங்க வந்துச்சுன்னு சொன்னா ஜனாதிபதி அவர்களுக்கு வந்துச்சு. அப்ப அதே மாதிரி ஒரு பலத்தோடு தான் இப்ப வரைக்கும் எல்லா ஜனாதிபதிமார்களும் இருக்கிறாங்க. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூறுகிறார்கள் சொன்னால், நான் நிச்சயமாக ஜனாதிபதியாக ஆகினால் நிச்சயமாக நான் நிறைவேற்று அதிகாரத்தை, ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய நிறைவேற்று அதிகாரத்தை நான் இல்லாமல் ஆக்கி விடுவேன். அது மட்டும் இல்லாம இந்த இலங்கையில இருக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்துக்கு, இந்த பொருளாதார தடைகளை ஏற்படுத்தின அந்த கள்ளர்களை நாங்கள் என்ன செய்வோம் சொன்னா, நீதிக்கு சட்டத்துக்கு முன்னால் நான் கொண்டு வருவோம். வெளிநாடுகளுக்கு கொண்டு போகப்பட்ட இலங்கையினுடைய ரூபாக்கள் டொலர்களையும் நாங்கள் நிச்சயமாக மக்களுக்கு முன்னால கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அவரு அரசியலை மேற்கொண்டிருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்தில் அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய பக்கம் போவோமாக இருந்தா அவர் சொல்றாருன்னு சொன்னால், நாங்கள் கள்ளர்களை பிடிப்போம். அப்ப அவர்கிட்ட நிறைய ஃபைல்கள் இருக்கு. அனுரகுமார திசாநாயக் அவர்கள்ட்ட பல காலமாக சொல்லி கொடுத்தா இருக்கிறாரு. இப்ப அந்த ஃபைலை கொண்டு போய் கொடுத்து அதுக்கு விஷயம் கொண்டு வந்தா இது வரைக்கும் காணல. இருந்தாலும் அவர் சொல்றாருன்னு சொன்னால், நாங்க திருடர்களை என்ன செய்வோம், பிடிப்போம், இலங்கையில் இருக்கக்கூடிய திருடர்களை நாங்க பிடிப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி தெற்கு மாகாணங்கள், தென் மாகாணங்களுக்கு போய்கிட்டு அவர் சொன்னார் சொன்னால், பாடசாலை மாணவர்களுக்கான அபிவிருத்திகளை நாங்க செய்து தருவோம். அது மட்டும் இல்லாம இலங்கையில வரிகளை இல்லாம ஆக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இலங்கையில வரி இல்லாமல் ஆக்கினால் கடனை எப்படி செலுத்துறது அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்குள்ள இருக்குது. உங்களுக்கு எப்படி வருதுன்னு கட்டாயமா நீங்க சொல்லுங்க. சரியா? சரி, அதே மாதிரி நாமல் ராஜபக்ஷ அவர்களை போய் பார்த்தால் இப்ப அவர் சொல்றாரு, நாங்க நிச்சயமாக வெல்லுவோம் அப்படின்னு சொல்றாரு. உறுதியா சொல்றாரு, நான் தான் வெல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொன்னா நான் வெண்டு ஜனாதிபதி ஆகுறேன்னு சொன்னா நான் நாட்டை முன்னேற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பாவும் நாட்டை முன்னேற்றத்துக்கு வந்திருந்தாரு, சித்தப்பாவும் நாட்டை முன்னேற்றத்துக்கு வந்திருந்தாரு, குடும்பமும் ஒவ்வொரு ஒரு அமைச்சரவையில உட்கார்ந்து இருந்தாங்க நாட்டை முன்னேற்றத்துக்காக வேண்டி. ஆகவே என்னுடைய குடும்பங்கள் ஏலாம போனது, என் அப்பாவால் ஏலாம போனதை, என் சித்தப்பாவால் ஏலாம போனதை நான் இப்ப செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன்.
அது நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய ஒரு கருத்தாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவர் சொல்றாருன்னு சொன்னால், நாங்க வந்தது வந்து மக்களுடைய, அதாவது அப்பாவி மக்களுடைய எதிர்காலத்துக்காகத்தான் நாங்க வந்திருக்கிறோம், அவர்களுக்கு நாங்க நியாயமான முறையில் நடந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி அவரு அரசியல்ல இறங்கி இருக்கிறார். இப்படி 4 பேரும் 4 விதமான விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனா உண்மையிலே இவ்விடத்தை சரியான முடிவெடுக்க வேண்டியது மக்கள் தான். அதே மாதிரி இந்த அரசியல்ல 2 ஹைலைட்டான விஷயங்கள் இருக்குது. என்னன்னு சொன்னால், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூறுகிறார்கள், ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னால மக்களுக்கு, அதாவது அரசாங்கத்தால கொடுக்கப்பட்ட இந்த காணிகள் இருக்குதானே, இந்த காணிகளுக்கெல்லாம் நாங்க ஒப்புதலை நாங்க அவங்களுக்கு வழங்குறதுக்காக வேண்டி வேற ஒரு அதிகாரத்தை நாங்க கொண்டு வருவோம், வேற ஒரு அமைச்சரவை அல்லது வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டை நாங்கள் கொண்டு வருவோம். கொண்டு வந்து அவங்களுக்கு, அதாவது உரியவங்களுக்கு அந்த ஒப்புதலை கொடுக்கறதுக்கான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்காக வேண்டி வேற ஒரு அலுவலகத்தை நாங்கள் நிறுவ போகிறோம், வேற ஒரு வேலை திட்டங்களை நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இந்த போலீஸ் அவர்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று வழங்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், பொது இடங்கள்ல போஸ்டர் கட்டியிருக்கிறது, பேனர் கட்டியிருக்கிறது, இதெல்லாம் கலட்டுறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க தேர்தல்கள் ஆணையக்குழுவின் மூலமாக. இப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், பொது இடங்கள், அதாவது பஸ் ஸ்டாண்டாக இருக்கலாம், மற்ற மற்ற விஷயங்களா இருக்கலாம், பொது இடங்கள்ல வந்து அதாவது பொது சொத்துக்கள்ல வந்து இந்த போஸ்டர் ஒட்டி இருப்பாங்க, இந்த பேனர்லாம் கட்டியிருப்பாங்க. இந்த பேனர்களை போஸ்டர் கலட்டுறதுக்காக வேண்டி சில வேலைக்காரர்களை பணியாட்கள் கொண்டு வரதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த பணியாளர்களுக்கு ஒரு மாசத்துக்கு 47,050 ரூபாய் சம்பளம் கொடுக்க வேண்டி ஏற்படும் ஒருத்தருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இது போலீசாரால் வழங்கப்பட போகுது. எனவே புதிய சில மக்களுக்கு வேலை ஒன்று கிடைக்க போகுதுன்னு சொன்னால் பேனர் உரிக்கிறது, இந்த போஸ்டர் கலட்டுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யலாம். எனக்கு இதுல ஒரு ஐடியா ஒன்று இருக்குன்னு சொன்னால், உண்மையிலேயே இப்ப என்னுடைய ஒரு சின்ன கருத்து தான், ஒரு சஜஷன் மட்டும்தான், இதைத்தான் செய்யுங்க அப்படின்றதுல சஜஷன் மட்டும்தான். இப்ப நம்ம 47,000 ரூபா கொடுத்து வேலைக்கு ஆட்களை வச்சு அந்த ஒட்டின போஸ்டரை கலட்டுறதை விட ஒட்டுறவங்களை கைது செஞ்சா நல்லா இருக்காதா அப்படின்ற ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னா இது யாருடைய போஸ்டர் ஒட்டப்படுதோ அவர்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் நிற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நாம முன்னெடுத்தால் அதுவும் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி படுது. அப்படி இல்லைன்னு சொன்னா அவர்களுக்கு அபராதம் விதிச்சா அது நல்லா இருக்குமே. அதாவது போஸ்டர் ஒட்டுறவங்களுக்கு அபராதம் விதிக்கணும். என்னது, ஒரு போஸ்டருக்கு 50,000 ரூபா அபராதம் அப்படின்ற மாதிரி விதிச்சா 10 போஸ்டர் ஒட்டும் போது லட்சக்கணக்கில் காசு சேர்ந்துடும். அந்த காசை வச்சு அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யலாம். இந்த மாதிரியும் சில விஷயங்கள் இருக்குது. என்னுடைய ஒரு சின்ன சஜஷனை மட்டும் தான் சொன்னோம் தவிர இதைத்தான் செய்யுங்க அப்படின்னு சொல்றதில்ல. சரி, இதெல்லாம் கொண்டு வந்தது எதுக்காகன்னு சொன்னா மக்களுடைய பார்வைக்காக வேண்டி, மக்களுடைய விழிப்புணர்வுக்காக வேண்டி, மக்கள் சில விஷயங்களை கண்டுகொள்ளணும், சில விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும், நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக வேண்டி நம்மளுடைய நிகழ்ச்சி அமைஞ்சிருக்குது. இது மக்கள் பார்வைக்காக. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கட்டாயமாக கமெண்ட்ல தெரிவிங்க. நானும் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.